ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச 105, 8005 சூரிச். உலகம் முழுவதும் பாரிய வறட்சிகள் அதிகரித்து வருவதாக சுவிஸ் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். கடந்த 40 ஆண்டுகளாக உலகின் பல பாகங்களில் பாரிய வறட்சிகள் அதிகரித்து வருவதாக சுவிஸ் ஆய்வொன்று தெரிவிக்கிறது. 1980க்கும் 2018க்கும் இடையில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட நிலப்பரப்பின் அளவு சராசரியாக ஆண்டொன்றிற்கு 50,000 சதுர மீட்டர்கள் என்கிறது அந்த ஆய்வு. இந்த நிலப்பரப்பின் அளவு மொத்த சுவிட்சர்லாந்தின் நிலப்பரப்பையும் விட அதிகமாகும். வனம், பனி மற்றும் நிலப்பரப்புக்கான சுவிஸ் பெடரல் நிறுவனத்தின் ஆய்வமைப்பு இந்த தகவலை வெளியிட்டது. இந்த வறட்சிகளுக்கு காரணம் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் வெப்பநிலை உயர்வு காரணம் என்கிறது அந்த ஆய்வு. பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் வெப்பநிலை உயர்வினால் மழை மற்றும் பனிப்பொழிவில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள், அத்துடன் மண் மற்றும் தாவரங்களிலிருந்து நீராவியாதல் அதிகரிப்பது ஆகியவையே இந்த வறட்சிகளுக்கு காரணம் என்கிறது அந்த ஆய்வின் முடிவுகள்.